நேரம் லண்டனில் எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள். இப்பொழுது வாழ்த்தும் நேரம். இன்றைய பொழுது வாழ்த்தப்படுபவர்கள் ரவீனா சிறிதரன். இன்றைய நாளை அடுத்து வரும் சிவாஜினி சிறிதரன் குடும்பத்தினர்களுக்கு எங்களது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். எல்லா விசேஷ தினங்களாக இருக்கட்டும், எதுவாக வீட்டில் ந நல்ல விஷயமோ வேறு விஷயங்களோ இருக்கட்டும், அந்தந்த நாட்களை எடுத்து வரும் சிவாஜினி சிறிதரன் அவர்களுக்கு எங்களது நன்றியை கூறியபடி அந்த வகையில் இன்று தனது மகள் மட்டுமல்லாமல் எல்லோருக்குமாகவே தானாக முன்வந்து இணைக்கரம் கொடுக்கின்றார் சிவாஜினி சிறிதரன் அவர்கள். அவருக்கும் இந்த போல நன்றியை கூறியபடி சிறிதரன், சிவாஜினி மற்றும் எல்லோருக்குமே அந்த வகையில் இன்று தங்களது பிறந்த நாட்களை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் ரவீனா ஸ்ரீதரன், ராகவி மோகன், ஜெகதீஸ்வரி ராமதாஸ், அச்சரனா அச்சுரனா தெரியல,
அச்சுதனா இருக்கணும் வாணி.
ரெண்டு
அச் அச்சுதன் ராமதாஸ்.
அச்சுதன் ராமதாஸ்.
அச்சுதன்
ஏனென்றால் அவர்கள் கேட்கிறார்கள் இல்லையோ, இவர்கள் மூவரும் அந்த ஒரு நாளில் கொண்டாடுறபடினால் அவர பேர். இவர்களெல்லாம் ஒன்ஸ் அப்பான் ஓவிபிக்கள். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் யோசிக்கிறார், யார் அந்த அச்சுதன் என்று. ஒரு நீங்கள் வருவதற்கு முன்பு அவர்கள் ஓவிபியலாக இருந்து இந்த நாளில் அவருடைய பேர் உச்சரிக்கப்படும்.
ராமதாஸ்.
ஜெகதீஸ்வரி எங்கேயாவது இருந்து கேட்பார், அது ஒரு விஷயம். அத்துடன் இன்று திருமண பந்தத்தில் திருமண பந்தத்தில் ஈடுபட்டு நான்காவது வருடத்தை எட்டுப்பிடித்திருக்கும் வேதிகா காஜன் தம்பதியினர், தமிழ் ரக்காவின் மகன் மற்றும் வசந்தாக்காவின் மகள், அவர்கள் இணைந்த நாளும் இன்று எவ்வளோ ஞாபகம் பார்த்தீங்களா? ஆகவே எல்லோருக்குமான வாழ்த்து நேரம் இந்த நேரம்.
ம்.
சற்று காத்திருங்க, ரவீனாவின் வாழ்த்தை எடுத்து விட்டு வருகின்றேன். சிவாஜினி அவர்கள் குரல் தந்தாரா தெரியவில்லை, பார்க்கின்றேன். நல்ல அழகான ஒரு நடன படம், நடன தாரகை இந்த இருக்கிறார். இவர் தான் ரவீனா ஸ்ரீதரன். அகவையில் ஆ
தெரியவில்லை வாணி. ஆ தெரியல. ஆ இப்போ ஓகே வாணி, மன்னிப்போம்.
இந்த இந்த இருக்கு தானே.
ஆ ஆ ஆ
ம், ம்.
அகவையில் உயர்வு காணும், போருங்க வார. அகவையில் உயர்வு காணும் ரவீனாவுக்கு அகவை திருநாள் வாழ்த்துக்கள். முயற்சியை மூலதனமாக்கி உழைப்பை உரமாக்கி கல்விக்கு கரை கண்டு பூரிப்பு அடையும் தருணம் இது போதும். புன்னகை அரசியா பூத்து குலுங்கும் என்னவளே, எம் சின்னவளே, எம் குலவிளக்கே. சூப்பர். புன்னகை அரசியாய் பூத்து குலுங்கும் என்னவளே, எம் சின்னவளே, எம் குலவிளக்கே, நீ வாழ்க, உன் பணி ஓங்க வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் கோடி, வாழ்த்துகின்றோம் கோடி. இந்த வார்த்தை யார் வரி? அது வசந்தா ஜெயசன் அவர்களது வரியை எல்லோருமாக இப்பொழுது சுட்டு அழகான அந்த வார்த்தையை எடுத்து அன்புடன் அப்பம்மா, அப்பா, அம்மா, தம்பிமார் உறவுகள் இணைந்து வாழ்த்துக்கள் எடுத்துக்கின்றார்கள்.
வசந்தா ஜெயதீசன்.
இந்த கவி வரிகளுக்கு சொந்தக்காரர் சிவாஜினி அவர்கள். நன்றி, வணக்கம்.
ம்.
ஆம், ரவீனாவை எல்லோருமாக இருந்து வாழ்த்துவோம் வாங்கோ. நன்றி சிவாஜினி அவர்களே.
வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ரவீனா ஸ்ரீதரன், ராகவி மோகன், அச்சுதன் ராமதாஸ் அனைவருக்கும் வாழ்த்து கூறி இன்றைய நாளை எடுத்து வரும் சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை கூறியபடி இன்று திருமண பந்தத்தில் நாலாவது ஆண்டை அஹ், நிறைவு செய்யும் அஹ், கஜன் வேதிகா அவர்களுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. நன்றி, வணக்கம்.
நிறைவு செய்யும் எல்லாம் ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும், மன்னிப்போன், ஆரம்பிக்கும். ஆ திருத்த
பெத்ததாயா மூன்று முடிஞ்சு நாலு ஆரம்பம். ஆ
ஆமா.
சரி, நன்றி நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
ரெண்டு ராகவி மோகன், ரவீனா ஸ்ரீதரன், அர்ச்சனா ராமதாஸ். திருமண நாளாக வேதிகா கஜன் பிறந்த நாளை திருநாள் திருமண நாளை கொண்டாடும் அழகிய மலர்களே, உங்கள் மனமென்னும் தோப்பிலே வருங்காலம் லட்சிய மலராக நிறைவேற இறைவன் ஆசியுடன் என்றும் சிறப்புடன் அமைய என் நல்வாழ்த்துக்கள். இறையாசியுடன் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நன்றி. இதே நேரம் எப்படி போய் எதுக்குள்ளே வாழ்த்தோணுமென்று ஜெயராஜ் அவர்கள் சொல்லுங்க ஒரு தரம்.
உறவுகள் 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 வாழ்த்துக்களுக்குள்ள போய் பிறந்த நாள் வாழ்த்தணும் இருக்கு, திருமண வாழ்த்தணும் இருக்கு, அதுக்குள்ள போய் எழுத வேண்டிய நன்றி.
உறவுகளுக்குள்ளே போக தேவையில்ல. அந்த அந்த வெப்சைட் சைட்லேயே வாழ்த்துக்கள், அதில் பிறந்த நாள் வாழ்த்து, திருமண வாழ்த்து,
திருமண உறவுகள் கருத்துக்களை திறக்கணும் வாணி. உறவுகள் கருத்துக்களை திறக்கித்தான் பிறந்த நாள் வாழ்த்து அப்படி எழுதணும் நினைக்கிறேன்.
அதை கிளிக் பண்ணி இல்லை உறவுகளுக்கு செய்ய தேவையில்லை நீங்கள்.
இல்லையா?
இல்லை இல்லை,
பிறந்த நாள் வாழ்த்துக்களை அது குறிப்பாயிருக்கு.
அந்த வெப்சைட் இருக்குது தானே, சைட்லேயே இருக்க ஒவ்வொன்றா ஒன்றா இது கவிதை அப்படி இப்படின்ட்டு
ஆமா ஆமா. ம். நான் எழுதுனா வாணி,
அதில் வந்து பிறந்த நாள் வாழ்த்துன்னு இருக்கு. அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா இந்த ரவினா இருக்குது. இப்போ இதுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கிறாருன்னு பார்ப்போமா. அப்பொழுது
நான் எழுதுறேன், நான் எழுதி விடுறேன். எழுதுறேன்.
இந்த ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். நகுலவதி செல்லதேவனர் மட்டும்தான் இதுக்குள்ளே போய் பார்த்துருக்கிறார். மற்றவர்களுக்கு என்னாச்சு?
நாங்க இனிதான் எழுத போறோம். வாழ்த்து போட்டு இதுல வாழ்த்து போட்டு அதுல எழுதுறோம்.
ஆ இல்லை, இருவர் சாதனை துறை இருக்கிறவர்களும் போட்டிருக்கிறார்கள். ஆகவே அதுக்குள் சென்று உங்கள் வாழ்த்துக்களை தயவு செய்து இணைத்துக் கொள்ளுங்கள். அந்த பேச்சு சும்மா இல்லை, எல்லாமே பிரயோசனமானது தான். ஒரு முறை அதற்குள் சென்று வாழ்த்துக்களை நீங்கள் இந்த இந்த உறவுக்குள்ளே அந்த உறவுக்குள்ளே தயவு செய்து போடாதீங்கோ.
ஆமாம் ஆமாம்.
அது ஒருத்தருக்கு போட்டால் எல்லாருக்கும் போடணும். அது அதுக்குரிய பே தளம் பேஜ் இல்லை, அது அது தேவையான மட்டுமே. ஆகவே இதுக்குள்ளே தான் பலர் போட்டுக்கிறீர்கள். தயவு செய்து இந்த இதுக்குள்ளே போய் ஒரு முறை போட்டுக்கொள்ளுங்கள். நன்றி. ஒம்பாங்கோ. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
பிறந்த நாள் வாழ்த்து. சிப்பிக்குள் விளைந்த ஓர் முத்து ராகவியும் ஸ்ரீதரன் சிவாஜினியின் அன்பு மகள் ராகவியும், இந்த ரவீனாவும், ரவீனா தானே, ரவீனாவும் சிப்பிக்குள் சிப்பிக்குள் விளைந்த ஓர் முத்து ராகவியும் ஸ்ரீதரன் சிவாஜினியின் அன்பு மகள் ரவீனாவும் பிறந்த நாளை இன்று கொண்டாட கஜன் வேதிகா தம்பதியினர் தங்கள் நாலாவது திருமண நாளை ஆண்டு நாலா நாலாவது ஆண்டு திருமண நாளை இன்பமாய் நினைவு கூற எண்ணம் போல் நல்வாழ்வு அனைவருக்கும் கிட்டிடவே பாமுக உறவுகளாய் நாம் கூடி நின்று வாழ்க வாழ்க பல்லாண்டு என மனநிறைவாய் வாழ்த்துகின்றோம்.
ரவீனா.
இறையாசீர் வேண்டி நன்றியுடன் வாழ்த்துகின்றோம் சிவாஜினியின் குடும்பத்தினரை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம். இனிய உற்சாக காலை வணக்கம் மணியக்கா.
வாருங்கள்.
அம் அஹ், என்று பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ராகவி மோகன், ரவீனா ஸ்ரீதரன், அச்சுதன் ராமதாஸ் அவர்களுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர்களது எண்ணங்கள் வாழ்வில் சிறந்து இலட்சியங்கள் மேலோங்க எங்களது அன்பான வாழ்த்துக்களை பதிகிறோம். அத்துடன் இன்று திருமண நான்காவது நிறைவு நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற கஜன் வேதிகா தம்பதிகளுக்கும் எமது இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் தங்கள் நிகழ்வின் சிறப்பித்து இந்த காற்றலையில் எடுத்து வருகின்ற அஹ், திரு திருமதி ஸ்ரீதரன் சிவாஜினி தம்பு அவர்களுக்கும் எங்களது நன்றி. நன்றி, வணக்கம்.
சிவாஜினி அவர்கள் வணக்கம். பேசுங்க நீங்களும். நீங்கள் நன்றியை சொல்லணும் உங்கள் பிள்ளைக்கு. எனக்கு கூற போயிட்டுது.
ம்.
வாங்க, வணக்கம். வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும்.
வணக்கம், பாருங்கண்ணா.
ஆமா, நானும் இன்று பிறந்த நாளை கொண்டாடி மகளும் அஹ், ராகவி, ரபீனா, அச்சுதன் இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இந்த ஓவிப்பிலே வளர்ந்து இன்று திருமண நாளை கொண்டாடி மகளும் வேதி தம்பதிகளுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை எங்கள் குடும்பம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
நன்றி, உங்களுக்கும் நன்றி. என்னவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் நீங்கள் அந்தந்த நாட்களில் எடுத்து வரும் உங்களுக்கும் எங்களது நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
வணக்கம்.
சிவாஜினி அவர்களே நன்றி. ஆ ஜெயமலர்கள் வாங்க.
வணக்கம் எல்லோருக்கும். ஆமாம், இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ரவீனா ஸ்ரீதரன் அவர்களுக்கும், ராகவி மோகன் அவர்களுக்கும், அச்சுதன் ராமதாஸ் அவர்களுக்கும் சிறப்பான இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று திருமண நா- நான்காவது திருமண நாளை கொண்டாடும் வேதிகா கஜன் தம்பதிகளுக்கும் இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் கூறுகிறேன். நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் வாங்கோ.
வணக்கம் மாணிய, வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். ஆஹ் இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ராகவி மோகன், ரவீனா ஸ்ரீதரன், அச்சுதன் ராமதாஸ் அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பிலும் பாமுக உறவுகள் சார்பிலும் நாமும் வாழ்க மகிழ்வோடு அனைவரையும் வாழ்த்தி மகிழ்ச்சியாக ஆஹ் இருக்கும்படியும் அவர்கள் நினைக்கும் எல்லா இதுவும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டு இறைவன் அருள் ஆசி கிடைக்க வேண்டும் என்று நாம் வாழ்த்தி கொண்டு இன்று நான்காவது திருமண ஆண்டை கொண்டாடும் வேதிகா கஜன் தம்பதிகளுக்கும் எமது வாழ்த்துக்கள். இன்று வானொலி எடுத்து வரும் ஆஹ்
சிவாஜி.
சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களுக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும். எப்படி போகுது உங்களோட பர்த்டே கேக் எல்லாம் பட்டியாச்சா?
இன்னொரு ஆச்சரியம் என்றால் ராகவி பிறந்ததும் புதன்கிழமை தான்.
ஆ.
இன்றைக்கு புதன்கிழமை வந்திருக்கு.
ம்.
ஓ, அது வெறும் எத்தனை ஆண்டு
ஆனால் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்றைக்கு தான் அதை நோட் பண்ணேன். இதுக்கு முதல் வந்த பிறந்த நாள் என்ன நாட்கள் வந்த தெரியல.
ஆமா, அது பழம் இருந்து வரும்
வரும்.
வருமா என்ன?
இல்ல, நான் நினைக்கிறேன் அஞ்சோ பத்து வருஷத்துக்கு ஒருக்கா அந்த அந்த நாங்கள் பிறந்த நாள்லயே வரும்.
வருமா? ஆ தெரியல, இருக்கல. நான் அவ்வளோ நாள் அதை நோட் பண்ணலை.
வரும் வரும்.
இப்போ தான் யோசிச்சேன், ஓ புதன்கிழமை பிறந்தவர், புதன்கிழமை பத்து பத்துக்கு அப்போ சரியாக புதன்கிழமை வந்திருக்கு என்று சொல்லி. ம்
அப்ப இப்ப பத்து பத்துக்கு தான் வாழ்த்து சொல்லணும்.
பத்து பத்துக்கு தான் அவருக்கு வாழ்த்து சொல்லணும். பத்து எட்டு எட்டு பத்து எட்டு.
ஆஹ்
ஞாயிற்றுக்கிழமை தான் பிறந்தவர், ஞாயிறு.
ஆ ஆ
ஆஹ் அப்ப நான் சனிக்கிழமை போய் ஞாயிறு ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு தான் பிறந்தேன்.
பிறந்தது. ஆ
ம். ம்.
எனக்கும் சரி அந்த டேட் தான், அந்த அந்த சிசரியன் தானே.
ஓ
அப்போ அண்டைக்கு போயிட்டு அண்டு இரவு போனான். இல்லை இல்லை அண்டைக்கே தான், அண்டைக்கு போயிட்டு அதான் எப்போதும் ஜோசிப்பேன். இவருக்கு பக்கத்தில் ஒரு சைனாக்கார படியன் ஒன்றும் பிறந்திருந்தவர். அப்போ என்ன ஒரு மூணு நாளால் டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சு. இவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அவர் அம்மாவுக்கு அவர் சொன்னார், you are lucky, தான் கொஞ்சம் காலம் இருக்கணுமென்ட்டு என்று சொல்லி. சிசரியன் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துட்டு. அப்போ அவரை என் யோசிப்பேன், அவர் அந்த மாற்றி எங்கே இருப்பார் இப்பன்ட்டு. இப்படி நிறைய பேர் தான் ஏற தெரியா அவர் பக்கத்தில் இருந்தபடியாக அவரை ஞாபகம் வரும்.
பக்கத்துல.
நன்றி வணக்கம்.
இனிய காலை உற்சாகமான வணக்கம் மணியக்கா. இனிய காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் ராகவி மோகன், ரவீனா ஸ்ரீதரன், அச்சுதன் ராமதாஸ் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மூவருக்கும்.
வாங்கோ.
அஹ், நான்காவது ஆண்டு திருமண விழாவை கொண்டாடும் அஹ், கஜன் வேதிகா அவர்களுக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். அஹ், காற்றிலே இணைத்து வரும் சாஜினி ஸ்ரீதரன் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் வாழ்த்துக்களும். தொடர்ந்திருங்கோ எல்லோரும் சீரும் சிறப்புடனும் ஆ- ஆயுள் ஆரோக்கியத்துடனும் இனிய நன்னாளை இன்றைய காண்ற மாதிரியே என்றுமே அவர்கள் சிறப்பாக வாழ மனமாற வாழ்த்துகிறோம். மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம் மணியக்கா.
நன்றி வணக்கம்.
வாணி வாணி ஆயுள் ஆரோக்கியத்துடன் வாழணும்னு தானே கம்பியில இருந்து குதிக்கிற மாதிரி நிக்கிறான்.
ஆ அவர் எக்ஸசைஸ் ஜிம்மில் நிற்கிறார், அம்மாவோட நிற்கிறார் லண்டனில்.
ஆஹ் லண்டன்ல நிற்கிறார். ஓகே.
ஆ, ஆ.
வணக்கம் வாணி.
வணக்கம் பாருங்கள் நவலா சொன்னார்களே.
ஆ, இனிய உற்சாகமான கால வணக்கம். ஆம், இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிற ராகவி, அஹ், ரவீனா, அச்சுதன் மூவருக்கும் இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல இன்றும் அதே மகிழ்வோடையும் அஹ், சந்தோஷத்தோடையும் அதே நிறைவுகளோடையும் வாழ வேணும் என்று வாழ்த்திக் கொள்ளுகிறேன். உம், அஹ், திருமண நாளை கொண்டாடுகிற வேதிகா கஜன் தம்பதிகளுக்கும் இனிய இனிய நல்வாழ்த்துக்கள். ஆம், மிக மகிழ்ச்சியாக வாழ்க அன- அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்திக் கொள்ளுகிறேன். அஹ், நன்றி. அஹ், இன்றைக்கு அதை காற்றலை கொண்டு வர சிவாஜினிக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி.
நன்றி வணக்கம் நகுலவதி அவர்களே.
வணக்கம் வாணி.
வாங்க.
இனிய இனிய பிறந்த நாளை கொண்டாடும் ராகவி மோகனுக்கு எங்கள் இதயம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வருங்காலம் சிறப்பாக அமைந்து சிறப்பாக வாழ வேணும் என்று வாழ்த்தி கொண்டு உம், ரவீனாக்கும் அஹ், இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அத்துடன் அச்சுதனும் மற்றதார் வாணி
இன்றைக்கு அச்சுதன் மூன்று பேரும் பிறந்த நாள், மற்றது வேதிகா கஜன் திருமண நாள்.
வேதிகா ராஜன் திருமண நாள் பந்தத்தில் இணைந்து அஹ், தொடர்ந்து அவர்கள் சந்தோஷமாக வாழ் வாழ வேண்டும் என்றும் அவர்களுக்கும் உம், கல்யாண நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இதனை எடுத்து வரும் அஹ், ஸ்ரீதர் குடும்பத்தினருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறி உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.
நான்கு ஆண்டுகள். நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி.
சரோஜினி சோதராஜா அவர்களா? வணக்கம். ஃபேன் சுத்து ஊரில்
நகுலவதி
மியூட் எடுத்துகிட்டு பேசுங்க.
மோகன் பிறந்த நாள் கொண்டாடும் ராகவி மோகனுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவ பல்லாண்டு காலம் நோய் நொடியின்றி சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்தி அச்சுதன் பிரவீனாவா
ரவீனா ஸ்ரீதரன் ராகவி மோகன்.
அவர்களுக்கும் குடும்பம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு மற்றும் திருமண நாள் வாழ்த்து யாருக்கு எனக்கு பேர் தெரியல.
வேதிகா.
திருமண
வேதிகா கஜன்.
எங்கள்
கஜன் வேதிகா.
வேதிகா கஜன் அவர்களுக்கும் எங்கள் குடும்பம் சார்பாக பல்லாண்டு காலம் அவர்கள் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று எங்கள் குடும்பம் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி. நன்றி வணக்கம்.
ஆ மிக்க நன்றி. ஆ, இவ்வளவு உறவுகள் இவ்வளவு பேர் இணைஞ்சிருக்கிறீங்க காலையிலேயே, மிக சிறப்பு, மிக்க நன்றி. ஆ, சிவாஜினி அவர்களிடம் சொல்ல போகிறீங்களா என்ன நடக்குது வீட்டில்?
வீட்டுல இன்றைக்கு மகள் வந்து வேலை.
ம்
அப்ப பின்னேரம் ஆவா உண்ட பிள்ளைகள் எல்லாரும் பெருவினம் கேக் வெட்டி எல்லோரும் மாலை சாப்பிட்டு உண்டு மகிழ்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாட இருக்கிறார்.
சரி, நன்றி, நல்லது.
வெள்ளி விழா இல்லை இந்த வருஷம்,
ஆ
வெள்ளி விழா ஆளுக்கு.
ஓ வெள்ளி விழா. ராவி சரியாக சொல்லியிருந்தார் நேற்று, சரியா சொன்னார். ஃபோட்டோ காட்டேன் இவர்கிட்ட.
ம்.
இவர் சொன்னார் இல்லை நான் தரையில்லை, அவர் வயது இது, அவர் தரலாம் அப்படின்னு சொன்னார். ஆ சரி, சின்ன குட்டிஸாக வளர்ந்தவர்கள் இவ்வளவு வயது வந்துட்டு.
கண்டிப்பா.
ஓகே, நன்றி.
என்னடா நான் என்ன சொல்ல இருக்கிறேன்டா வாணி அக்கா, நான் இந்த படத்தை இணைச்சது வந்து உம் இவர் வந்து இவருக்கு பல நாள் கனவு பரதநாட்டிய கலையில இணைந்ததில இருந்து தனக்கு நேரம் ஒதுக்கி தான் இந்த அஹ், நாட்டிய மயில தான் ஒரு வெற்றி கிண்ணத்தை அடையோடும் என்று இவருடைய முயற்சியை மூலதனமாக்கி உழைப்பை உரமாக்கினது தான் எனக்கு அந்த படத்தை நான் இணைத்ததுக்குரிய காரணமும். அவருடைய உழைப்பில வந்து எனக்கு இப்பவும் சொல்லுவார், ஏழாம் எட்டாம் வகுப்பு படிக்க போக்குள்ளேயும் போய் வந்து சொல்லுவார் எனக்கு, அம்மா என்ன நான் மார்க்ஸ் கூட எடுத்தாலும் மாஸ்க் மார்க்ஸ் மாஸ்டர் எனக்கு தானம்மா பேசுறார் சொல்லி. ஏனம்மான்னு கேட்டா, நீ தானே கிம்னாசியம் போக போற, அப்ப கூட நீ படிக்கணும், காணாது காணாதுன்னு மாஸ்டர் பேசுவாரா.
ம்
அப்ப இவர் பேருந்து வாணியக்கா நடன வகுப்பால வந்து எனக்கு சொல்லுவார், தனக்கு அங்க போனா நல்ல இன்பமாம் தனக்கு, தான் அங்கதான், ஓ தான் அங்கதானா மகிழ்ச்சியா இருந்துட்டு வார இடம் என்று சொல்லி எப்பவுமே அந்த கிளாஸ பண்ண மாட்டேன்.
ஆ ம் ம்
என்னதான் இதுகள் இருந்தாலும் அந்த அது ஒரு ஜாலியா இருக்கிற இடம் தானே அந்த இடம்.
ஆமாம்.
பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து டீச்சரும் ஒரு நண்பி மாதிரி. அப்ப அங்க போய் இவர் உம் போன வருஷம் வந்து நாட்டிய மயிலுக்கு இவர் உம் போகக்குள்ளே அப்ப நான் சொன்னேன், பிள்ளைக்கு டைம் எல்லாம் காணுமோ பள்ளிக்கூடம், இப்ப இப்ப வந்து வேலை செய்து கொண்டு மாஸ்டர் ஸ்டூடியன்னு பண்றான், வைட்டரா மாஸ்டர் முடிக்க போறான். அப்ப நான் கேட்டேன், அப்ப உங்களுக்கு நேரங்கள் எல்லாம் காணுமோ கஷ்டம் இல்லையோ? இல்லையம்மா, அது நான் விரும்பி செய்கிற சாமான் தானே, தான் தனக்கு ஓய்வு எடுக்கிற நேரம் எல்லாம் தான் அதை பயிற்சி செய்து கொள்வேன்.
ஓகே.
இப்ப நான் நாட்டியமயிலே அவர் முறை அவர் கண்ட கனவு சரியான காட் ஒர்க் வாணியக்காவா. வீட்டில எல்லாம் பயிற்சி, கிளாஸுக்கு போ போற நேரங்கள் தவிர்ந்ததெல்லாம் கீழே பார்த்தீங்களா எங்களோட கொபி ரூமில் நடனம் ஆடிக்கொண்டுதான் இருப்பேன், எல்லாம் ஒலிப்பதிவு செய்து கொண்டு வந்துடுவேன், எல்லாம் செய்து கொண்டு. அப்ப அதுல வந்து எனக்கு அவர் நல் எனக்கு சரியான
இப்போ படிப்பிக்கிறாரா ஆசிரியர்? ஒருத்தர் இதுக்கு வந்துட்டாரா?
ஆசிரியர் கிரேட்டுக்கு வாணியக்கா இந்த முறை இந்த பிப்ரவரியில வந்து மாஸ்டர் முடிச்சுட்டு அடுத்த அக்டோபர்ல வந்து ஆர்டிய கலை செய்து டீச்சர் கிரேட் எடுக்கணும்.
ஓகே.
ஆஹ் அப்ப ஆள் கா இதுல அப்ப அவருக்கு வந்து பெரிய அப்ப முயற்சி மூலதனமாக்கி அவருக்கு அந்த கப் கொண்டு எடுத்துட்டேன். அதுதான் அவ அவ எப்பயோ கூட கண்ட கனவு.
ம் ம்
நடுகளும் போறது, டைம்களும் காணா, பழகுற நேரம் காணா, வந்து டீச்சர்ல ஒரு நாளும் குறை சொல்ல மாட்டா, எங்களுக்கு தான் நேரம் காணா, நான் மற்றும் பிள்ளைகள் ஆடுறதை பார்க்க ஆசையா கிடக்கு, அது இவ்வளவு பயிற்சி எடுத்து வருகிறீர்கள், அது அது வந்துட்டு முயற்சி. அப்ப இதுல இவருக்கு இந்த பட படம் எடுத்தது, இதுல இவர் வந்து இந்த பரதநாட்டியம் சுவிஸ் தழுவிய ரீதியில் நடந்த இதுலதான் இவர் இரண்டாவது இடத்தை இவருக்கு வெற்றி கிண்ணம் கிடைத்தது நாட்டியமையம்.
ஓகே.
ஆஹ் அப்ப அது அவருக்கு பெரிய ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும். அவர் அவரை விட எங்களுக்கு அவ்வளவு இது. ஏன்னா தான் சின்ன வயசுல இருந்து நாங்கள் தான் நாலு வயதுல எங்களுடைய ஆசைக்குத்தான் பரதநாட்டியத்துக்கு கொண்டே விட்டார்.
ஆ
அது வந்து அவர் இப்ப சொல்றது என்னட்டா, தனக்கு சரியான ஒரு இன்பத்தை தெரியுது அந்த கலை என்று சொல்லி அது விரும்பி செய்யறதாலே, அவர் விரும்பி செய்யறதாலே. இப்ப நாங்கள் சின்ன எங்கட ஆசையை கொண்டே விட்டோம், அவர் அதை பிறகு அவரே ஆசையாக அதை செய்யும் போது அது நான் அப்பொழுது அந்த படத்தை உம் கணவர் இது அவ மேடையில படம் என்ன பரதநாட்டியம் ஆடிக்கொண்டு இருக்கக்குள்ளே எடுத்த போட்டோஸ் தான் இதெல்லாம்.
ஓகே, அப்படியாண்டா சரி. ஓகே, இல்லை நான் பார்த்தேன் சில வேலை சில பிள்ளை பிடிக்காத படங்கள் அப்படியே போடுறதுன்ட்டு.
ஆஹ் அப்ப ஏனென்றால் அவர் செய்த அவனுக்கு அவ செய்த முயற்சியின் மூலதனத்தை அதை உரமாக்கி அவருக்கு கிடைச்ச வெற்றின்ற படத்தை எனக்கு அதை நான் ஒரு கல் போட்டு நான் மகளோடும் என்ற ஒரு ஆசையில தான் இந்த படத்தை உங்களுக்கு அனுப்பினேன்.
சரி, நல்லது, சிறப்பு.
உம் மிக மிக மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ஆ
புள்ளிகளுக்கு கலைகள் வந்து மகிழ்ச்சியை தரும், கவலையை போக்கும்ன்றதுல வந்து அது மிக உண்மையாகவே இப்போ ஒரு ஒரு எழுத்துத்துறையில ஒரு கவிதை எழுதி கொண்டிருக்கிறேன் நான், அது எனக்கு அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை தெரியும். ஒரு ஒரு தகவலை பதிகிறது, அது ஒவ்வொருத்தருக்கு அது எல்லாமே ஒரு கலைகள். கலைகள் வந்து எப்பவுமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும், கவலையை போக்கும் என்றதுல எந்தவித சந்தேகமுமே இல்லை. அது எப்பவுமே ஒவ்வொரு துறையிலையும் வந்து உங்களோட டைம் எவ்வளவு பேர் வந்து ஐயோ எனக்கு நேரம் போகுதில்லை போகுதில்லை. ஆனா நீங்க இப்படியான துறைகளுக்குள்ள ஒரு எழுத்துத்துறை, கவிதை எழுதுறது, ஒரு கட்டுரை எழுதுறது, சமகால இலக்கியம், இப்படி உங்களுக்கு பிடிச்ச பிடிச்சதை செய்யக்குள்ள உங்களோட டைம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பயன்படுத்தி அதை பயன்படுத்தி இன்னொருத்தருக்கு அதை பயனாக அமைகின்றது. ஆனா எங்களுக்கும் மகிழ்ச்சியான பக்கங்களை தொட்டு செல்வதுதான் மிக மிக மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன் வாணியக்கா.
நன்றி.
நன்றி,
சிறப்பு, மிக சிறப்பு. நன்றி, நன்றி, வணக்கம். ஆம், இன்று வாழ்த்தும் நேரம் நிறைவுக்கு வருகின்றது. என்று வாழ்த்தப்பட்டவர்கள் ரவீனா சிறிதரன். இன்றைய நாளை அடுத்து வரும் சிவாஜினி சிறிதரன் குடும்பத்தினர்களுக்கும் எங்களது நன்றியை கூறியபடி மற்றும் ராகவி மோகன், அச்சுதன் ராமதாஸ் மற்றும் இன்று திருமண பந்தத்தில் இணைந்து நான்காவது ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கும் வேதிகா கஜன், கஜன் வேதிகா தம்பதியினருக்கும் எங்களது வாழ்த்துக்களை மீண்டும் இணைத்தபடியே வாழ்த்து நேர நிறைவுக்கு வருகின்றது. அன்போடு மன நிறைந்து அழகாக வாய் திறந்து வாழ்த்திய அத்தனை அன்பான உறவுகள் உங்களுக்கும் எங்களது நன்றியும் வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி,
நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். நான் கேட்டபடி என்னுடைய வேலை, சிறிய வேலைகள் வீட்டில் இருக்கின்றன, அவற்றை செய்தபடி இருக்கின்றேன். இது விழிப்பு தகவலும் அனுப்பி இருக்கின்றேன் வாணியக்கா.
சரி, ஆ, இணைக்கின்றேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.